நடக்கும் செய்திகளை உடன்புடன் தெரிந்து கொள்ள உங்கள் அரசு நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நீங்களே இருக்கணும் உங்களுக்கு கண்டென்ட் ரிவன் சினிமா ஸோ எல்லாரும் ஹெல்ப் பண்ணி மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும் தேங்க்யூ ஸோ மச் அண்ட் தேங்க்யூ ஃப்ரம் சார் ஃபார் பீங் சப்போர்ட்டிவ் கோஸ் தார் தேங்க்யூ தேங்க்யூ ஸோ மச் ஹாய் எல்லாருக்கும் வணக்கம் என்ன சொல்றது தெரியல ரொம்ப சந்தோஷமா இருக்கு சார் தான் ரொம்ப நன்றி அவருடைய ஸ்கிரிப்ட் சொல்லும் போதே வந்து ரொம்ப புதுசாக எனக்கு இது வரைக்கும் பண்ணாத ஒரு ரோல் மாதிரி இருந்தது சரி ஓகே பண்ணலாம் சொல்லிட்டு பண்ணது தான் அது ஸோ டேரக்டருக்கு நன்றி சார் என்ன சொல்கிறது சார் எல்லாம் படத்தை தேட்டரில் வந்து ஃபேமிலியோடு வந்து பாருங்கள் யூ யூஏ சர்டிஃபிகேட் தான் ஸோ ஃபேமிலியோடு வந்து பார்த்து நல்லா என்ஜாய் பண்ணுங்கள் மெயினாக என்னோடய பர்ஃபார்மென்ஸ்க்காக என்னோடய நடிப்புக்காக வந்து பாருங்கள் ஃபஸ்ட் டைம் காமெடி அந்த இதெல்லாம் எதுவும் இல்லாமல் ஓவர் ஆக்டிங்லாம் இல்லை ரொம்ப சட்டிலாக ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணியிருக்கேன் ஸோ படத்தை பார்த்து எல்லாரும் ஒரு நல்லா என்ஜாய் பண்ணுங்க தேங்க்யூ தேங்க்யூ வணக்கம் உண்மையிலுமே இது ஒரு ரொம்ப மகிழ்ச்சியான தருணம் ஏன்னா இது வந்து எனக்கு மூணாவது படம் முதல் ரெண்டு படத்துக்கு ஒரு இல்லாத கவனிப்பு இந்த படத்துக்கு இருக்கிறதான்னு நம்புகிறேன் அதுக்கு காரணம் வந்து பிரேம்ஜி சாரு நிச்சயமாக இந்த படம் ஒரு எமோஷனலாக எல்லாருக்குமே கனெக்ட் ஆகும் நான் முழுக்க முழுக்க நம்புகிறேன் ஒரு நல்ல படங்களுக்கு எப்போவுமே பத்திரிகையாளர்கள் மீடியாக்கோட சப்போர்ட் ரொம்ப அவசியம் நான் நினைக்கிறேன் ஸோ அதனால் நான் போன படத்தில் அந்த ப்ரஸ்ஸெலாம் அரேஞ்ச் பண்ணல எனக்கு சூழ்நிலை சரி நானே தயாரிப்பாளர் இதில் ஒரு மிகப்பெரிய ஒரு ரிஸ்க் எடுத்து இந்த படத்தை நான் பண்ணியிருக்கேன் ஒரு நல்ல படம் பண்ணிக்க நான் நிச்சயமாக நூறு சதவீதம் நம்புகிறேன் அந்த படம் நல்லா வந்ததுக்கு என்னுடைய நடிகர்கள் என்னுடைய கேமராமேனு எடிட்டர் மியூசியர் எல்லாருமே ரொம்ப காப்பி பண்ணாங்க உண்மையாக ரொம்ப குறைவாக நாட்கள் தான் பண்ணேன் ஒரு இருபத்தஞ்சி நாள் தான் அந்த படத்தை ஷூட் பண்ணேன் ரொம்ப பிரமாதமாக வந்திருக்கு நிச்சயமாக அவங்க எல்லாருமே அந்த படத்தை பார்த்து பிடிச்சிருக்கோம் உங்களுக்கு அவங்க மிகப்பெரிய சப்போர்ட் பண்ணுங்க உங்களுக்கு நல்லா எழுதுங்க நல்லா சொல்லுங்கள் ஏன்னா இன்றைக்கி இருக்கிற காம்பட்டீஷன் சினிமா உங்களுக்கு தெரியும் இப்போ நான் இருபத்தி அஞ்சாந்தேதி படம் ரிலீஸ்னால் வேறு ரெண்டு படம் ரிலீஸ் ஆகுது அந்த ரெண்டு படமே எவ்வளோ பெரிய நிறுவனங்கள் ரிலீஸ் பண்ணுறது அப்படிங்கிறது உங்கள் எல்லாருக்குமே தெரியும் ஆனால் நம்ம கடை நிலையில் இருந்துட்டு இந்த சினிமா பண்ணியிருக்கேன் ஏன்னா சொல்ல எனக்கு எமோசனாக ஏன்னா நீ போட்டி படம் முடியுது என்னால் நல்ல படம் எடுத்திருக்கேன் நிச்சயமாக என்னால் ரிலீஸ் பண்ணுறது அவ்வளோ கஷ்டமாக இருக்குது எல்லோரும் புலம்புறது தான் ஆனால் எதுவும் எடுத்துகிட்டு புலம்புறதில்லை நிச்சயமாக நல்ல படம் எடுத்திருக்கேன் அவ்வளோ கஷ்டமாக இருக்குது தேட்டர் பிடிக்கிறது பேசுகிறது ஒவ்வொரு வியாபாரம் பண்ணுறதும் அவ்வளோ கஷ்டமாக இருக்குது ஏன் சொல்கிறேன்னா இங்கே இருக்கிற நிறைய டிவிஸ் எல்லாம் இருக்குங்க ஒவ்வொரு டிவிலையும் நான் வந்து ஒரு சேட்டிலைட்டு அப்ரோச் பண்ணிக்கிறேன் முதல் படத்துல வந்து முதல் படம் யானை மேற்கிரை சார் வரிமை படம் ரெண்டாவது படம் விடியாத இரவு ஒன்று வேண்டும் இந்த படம் ஒவ்வொரு சேனலையும் அப்ரோச் பண்ணும்போது அவங்க சொல்கிற வார்த்தை பெரிய படம் தான் வாங்குவேன் சின்ன படம் வாங்க மாட்டேன் இப்படி சொன்னால் இந்த படம் நான் ஒரு சேனலாக இப்படியே கேட்டேன் பெரிய அதிகாரிகிட்ட கேட்டேன் ஃபோன் பண்ணி எல்லா நிலைமையிலேயும் பெரிய படத்தான் பண்ணுவோம் சின்ன படத்தை பண்ண மாட்டோம் அப்படின்னு சொன்னால் நாங்கள் எங்கே போய் நிற்கிறதுனு கேட்டேன் இன்னைக்கு நான் அதே கேள்வி படத்தை பார்த்துட்டு குப்பையாக இருக்குது தூக்கி போடுங்க ட்ரெய்லரை பார்த்துட்டு நல்லா தூக்கி போடுங்க ஆனால் படத்தை பார்க்காமலே சத்தியமே வை அவ்வளோ வேதனையாக இருக்குது ஏன்னா ஒரு பெரிய பெரிய நட்டு நம்ம அனுப்புகிறோம் படத்தை ட்ரெயிலர் அனுப்புகிறோம் இன்னும் உங்களுக்கு அனுப்பணும்னு சொல்கிறாங்க படத்தை பார்க்க மாட்டாங்க நான் ரெண்டாயிரத்தி ரூபாய் செலவு பண்ணி அதை அனுப்புகிறேன் நீ பார்க்காமே வந்து ரிசல்ட் சொல்கிறாங்க எவ்வளோ கொடுமையான விஷயமா இருங்க ஸோ பாருங்க நல்லாலையா நல்லாப்பா வாங்க முடியாதுன்னு சொல்லுங்கள் ஏன்னா இன்னைக்கு இன்றைக்கி பதிவாக இப்போ இந்த நான் இது மட்டும் தான் பண்ணியிருக்கேன் ப்ரொமோஷன் இதுதான் ஆனால் ஒவ்வொரு படமும் எவ்வளோ பண்ணுறாங்க என்னால் முடியல நல்லா பிரேம்ஜி சார் வந்து எங்கேருந்தார் உண்மையுமே இந்த படம் ரொம்ப சிறப்பாக வந்தது சார் தான் காரணம் இதை நான் மீடியாவாக சொல்ல என் மனப்பூர்வமாக இருந்து நான் சொல்கிறேன் ஏன்னா பிரேம் சாரை கமிட் பண்ணும்போது எவ்வளவோ பேர் என்னென்னு சொன்னாங்க ஏன்னா அவர் அப்படி இருப்பார் இப்படி இருப்பார் உனக்காக கரெக்டாக வருவாரா போவாரா சத்தியமாக நான் நேசிக்கிற சினிமா மேலே சத்தியமாக சொல்கிறேன் எனக்கு ரொம்ப என் கூட பொருந்த ஒரு மாதிரி இந்த படத்தை கோபரம் பண்ணி கொடுத்தாரு அவர்கள் எப்போவுமே நன்றி நான் நான் வெளியில் சொன்னதுலாம் ஒன்று நிஜமாக சொன்னேன் அவர்கிட்ட நான் சொன்னேன் அவங்க பற்றி என்கிட்ட எப்படி சொன்னாங்க சார் ஆனால் நீங்கள் எதிர்பார்த்ததை விட அப்படியே நூறு சதம் ஆப்போசிட்டா இருக்கீங்கன்னு அது என்னை அவர் பிடிச்சி போச்சா என்னதுல ரொம்ப அருமையாக காப்பி பண்ணார் இந்த குழந்தை இவர் வந்து திவ்யா இந்த படத்துக்கு உயிர் கொடுத்தது தான் ஏன்னா இவரை இந்த பொண்ணை ரெக்கமண்ட் பண்ண ஒரு இயக்குனர் ஓஎன் ரத்னுன்னு சொல்லிட்டு ஒரு சின்னத்திரை இயக்குனர் ரெக்கமெண்ட் பண்ணார் அவர் சொன்ன ஒரே டைலாக் உன் கதைக்கு இவன் உயிர் கொடுப்பாங்க இந்த பிள்ளை அவ்வளோ உயிர் கொடுத்துருக்கு படம் கண்டிப்பாக படம் ஜெயிக்கிது தோக்குது பணம் வருது பண வரலங்கிற ஒரு விஷயமே கிடையாது ஒரு மேட்ராக கிடையாது ஆ படத்துக்கு ஒரு நல்ல விமர்சனம் வரணும்னு ஆசைப்பட்றேன் நீங்கள் நல்லா எழுதுவீங்கன்னு நான் நம்புகிறேன் எல்லாருக்குமே நன்றி தேங்க் ஆ நான் என் பேர் சூரஜ்கல்லேசாமி நான் இந்த படத்தோட கேமராமேன் ஸோ நீங்கள் படம் எல்லாரும் பார்த்தீங்க ஸோ ஒரு பெரிய படத்துக்கோட விமர்சனத்தோட அணுகாமல் ஒரு இந்த படத்தோட பாசிட்டிவ் மட்டும் சொன்னால் நல்லாயிருக்கும் நினைக்கிறேன் நன்றி நன்றி எல்லாருக்கும் வணக்கம் என் பேர் சுப்பிரமணியன் இந்த படத்தில் ஒரு சின்ன கதாபாத்திரம் தான் பண்ணிருக்கேன் ஆனால் ரொம்ப முக்கியமான கதாபாத்திரம்னு சொல்லி தான் சார் வந்து கம்மி பண்ணாரு ரொம்ப நன்றி சாருக்கு அப்புறம் பிரேம்ஜி சாரை வந்து நம்ம இதில் ரொம்ப வித்தியாசமான ஒரு கதாபாத்திரத்தில் நீங்கள் எல்லோரும் பா பார்த்துருப்பீங்க மக்களும் பார்க்க போகிறாங்க நல்ல விமர்சனம் எழுதுங்க உங்கள் எல்லோரும் நம்பி தான் நாங்கள் வர்றோம் தேங்க்யூ எல்லாருக்கும் வணக்கம் நான் இந்த படத்தோட ஃபைட் மாஸ்டர் அறிமுருகன் இந்த படம் பார்த்திங்கன்னா இயக்குனர் வாய்ப்பு கொடுத்தாங்க இந்த படத்தை கேட்டோம்னா ஏன்னா ஒரு இது வரைக்கும் நம்ம பிரி சாரை வந்து ஒரு காமெடியில் பார்த்துருக்கோம் முத முத ஒரு படத்தோட ஒரு சென்டிமெண்ட்டான ஒரு படம் அது அப்பா பொண்ணுக்குள்ள ஒரு விஷயம் அப்படின்ற படம் அதில் வருகிற பைட்டை கூட பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு சொட்டு கூட எந்த ரோப்பு இல்லாமல் எதுவும் இல்லாமல் ரொம்ப லைவாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு விஷயத்தையும் இயக்குனர் வந்து பேசி அதை கரெக்டாக போட்டு வந்தாங்க இந்த வாய்ப்பு கிடைச்சது நல்லது இப்போ சார் சொன்ன மாதிரி இந்த மாதிரி படங்களெல்லாம் வந்து எல்லாரும் தேட்டரில் பார்த்து இந்த மாதிரி ஓட தான் அடுத்தடுத்து படங்கள் நல்லபடியாக வளரும்ன்றது என்னோட கருத்து எல்லோரும் தேட்டரில் பார்த்து ஆதரவு தாங்க நன்றி வணக்கம் பேர் ஜானி பத்திரிகையில் இருந்திருக்கேன் பாக்கியாவில் எல்லாம் நான் இருந்திருக்கேன் ஓரளவுக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன் இல்லை ஒரு சின்ன கேரக்டர் வாத்தியார் கேரக்டர் மாதிரி ஒன்று பண்ணியிருக்கேன் இதில் நான் என்ன சொல்ல விரும்புகிறேன்னா இந்த பத்து இப்போ சினிமாவை நேசிக்கிற அத்தனை சினிமா அஷ்டர்களுக்கு நான் சொல்கிறது என்னென்னா கூட இருந்ததுனால நான் சொல்கிறேன் வெறும் கதை பண்ணுறது ப்ரொடியூசர் பார்க்குறது அப்படிங்கிற மட்டும் இல்லாமல் நான் கூட இருந்ததுனால உழைப்பு அதுக்காக தேடி தேடி இரவும் பகரம் ஒரு ஒரு பத்து ஒரு ஒரு லட்ச ரூபாய்க்கு கிடைத்தேன்னா அதை அப்படியே கொடுத்துட்டு அம்மா ஹோட்டல் போய் சாப்பிடுவார் நான் ரெண்டு பேரும் போய் சாப்பிடுவோம் அதை வந்து ஒரு எந்த விதத்துலையும் மிஸ்யூஸ் பண்ணாமல் சினிமாவை ஒரு தவமாக நேசிக்கிற இந்த டைரக்டாக நான் ரொம்ப நேசிக்கிறேன் நீங்கள் இதெல்லாம் இதுக்கு சப்போர்ட் பண்ணி அவரை கொஞ்சம் ஒரு நல்ல நிலை கொண்டு வரணும்னு நான் விரும்புகிறேன் வணக்கம் வணக்கம் என் பேர் ரணேஷ்குமார் கேட்டுக்கிறாங்க ஸோ ஃபஸ்ட் டேட் பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட் படம் யானும் இருக்குது சார் அந்த படத்தான் தான் ரெடி பண்ணுங்க ஆச்சுவா ஸோ அந்த படத்தும் பண்ணும்போது பார்த்திங்கன்னா இதே போட தான் பண்ணப்போ இதே கஷ்டப்பட்டு வந்து ஸ்டார்டிங் ரெண்டு வரைக்கும் மாதிரி ஒன்மாதிரி தான் கஷ்டப்பட்டாப்பில்ல ஸோ இந்த படத்தில் நிறைய போடலாம் ஸ்டார்டிங் பிரேம் சார் ஃபர்ஸ்ட் பார்த்து கமிட் பண்ணும்போது ஆகட்டும் கமிட் பண்ணும்போதும் அப்படி இந்த மாதிரி போனா எந்த சூழலில் போனால் தெரியும் ஸோ அது அது முடிக்கும்போது சரி கடைசி வரைக்கும் வந்து அவர் ஒரே ஒரே ஆள் தான் வந்து ஸ்டார்டிங் போகிறேன் கஷ்டப்பட்டு பண்ணியிருக்காங்க அப்படி ஸோ ரொம்ப கஷ்டப்பட்டு பண்ண முடியுதுல அது இந்த ஸ்கிரிப்ட் வந்துச்சு நிறையா நிறையாவது வந்துருக்கும் ஆச்சுலாம் ஆனால் இந்த இது வந்து வேறு மாதிரி ஜானாக இருக்கும் ஆச்சுவா வந்து நன்றி

ஓவர் ஆக்டிங்லாம் இல்லாமல் அதெல்லாம் எதுவும் இல்லாமல் புதுசாக இருந்தது எனக்கு ஸோ காமெடி எப்படி வெளியே வந்துடும் இங்கே இல்லை அந்த மாதிரி ஃபீலே இல்லை ரொம்ப பாவமான ஒரு அப்பா கேரக்டர்னாங்க சரி அதுக்கேற்ற மாதிரி உடம்பெல்லாம் உள்ளியாக்கி வழுக்கெல்லாம் வர வச்சு அதுக்காக எல்லாம் கெட்டப்லாம் மாற்றினேன் நீங்கள் வரும்போது பார்க்கும்போது ரஜினி கெட்டப்ப இருக்கீங்க சொல்லுங்க சொல்லுங்க

அண்ணன் இன்னும் பார்க்கல அண்ணன் அடுத்த படம் ஸ்டோரி டிஸ்கஷனுக்கு வே வேற ஊரில் இருக்காங்க ஸோ வந்துட்டு பார்ப்பாங்க பட் பாட்டு அண்ணன் தான் பாடினாங்க அந்த படத்தில் வர ஒரு சாங் மகளே என் மகளிர் சாங் பாடினாங்க ஸோ ட்ரெய்லர்லாம் பார்த்துட்டு ரொம்ப நல்லா எங்கள் வாட்ஸ்அப் குரூப்லயே சென்னை டுவெண்ட்டி எயிட் கேங் குரூப்புக்கே வந்து ட்ரெய்லர் அனுப்பிச்சு பிரேம்ஜியோட நடிப்பு எல்லாரும் பாருங்க அப்படி இப்படிலாம் சொல்லி கலசி கலசியெல்லாம் விட்டுருந்தாரு ஸோ அண்ணனுக்கு பிடிச்சிருந்தது என்னோட ஃபீவ் இதுங்க அப்கோர்ஸுங்க அண்ணன் என்ன படம் எடுத்தாலும் ஒன்று நடிப்பா இருப்பேன் இல்லை மியூசிக்ல இருப்பேன்

மியூசிக் ப்ரொடியூஸ் பண்ணுற எல்லாருக்குமே ராயல்ட்டிஸ் வந்துட்டு தான் இருக்குது ஏன் இன்க்ளூடிங் எனக்கே வருது நானே ஒரு பதினஞ்சு படம் கிட்டே மியூசிக் பண்ணியிருக்கேன் அந்த படத்தோட ராயல்ட்டிலாம் கூட எனக்கு இன்னும் வந்துட்டு இந்த மாதம் மாதம் அது வந்து நம்ம அந்த இப்போ நிறைய ஆப்ஸ் இருக்குதுல்ல மியூசிக்கல் ஆப்ஸ் யூடியூப்பாக இருக்கட்டும் வாடவர் ஸ்பாட்டிஃபை எனி ஆப்ஸ் ஸோ அதில் வந்து நம்ம ஒரு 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 சாங்கை கேட்குறோன்னா அதுலேருந்து சம் ராயல்ட்டி அந்த கம்போஸருக்கு போகும் ஸோ வந்து இது நார்மலாக வந்துட்டு தான் இருக்குது ஸோ ராயல்ட்டி கேட்குறது பெரியப்பா கேட்குறது

ஹீரோயின் தான் இல்லை ஆமா பட் கதை தேவைப்படல ஒரு ஒரு அப்பா பொண்ணு கிராமத்துலேருந்து வராங்க வேற ஊருக்கு ஆர்மி லைஃப் திரும்ப வராங்க அந்த பழைக்கணும்னு வராங்கிறதுனால நம்மளுக்கு ஹீரோயின் தெரியல என்ன எனக்கு தெரியாதுங்க நான் வந்து என்ன ரோல் கொடுத்தாலும் பண்ணுவேன் வில்லன் ரோலுக்காக தான் இப்போ தாடி வளர்த்துட்டு இருக்கேன் கேசிஎஃப் த்ரீல வில்லன் ஆக்கிட்டு அதனால வந்து தாடி வளர்த்து பார்த்து இப்போதான் வந்து சனி பயிற்சி ஆரம்பிச்சிருக்கு சனி பயிற்சி மாறி அவர் வந்து வேற இடத்துக்கு போயிட்டாரு அதனால வந்து அந்த ஏழரை வருஷம் கரெக்டா நான் எல்லாம் கால்குலேட் பண்ணி பார்த்தேன் டூ தௌசண்ட் செவன்டீன்ல ஆரம்பிச்சோம் இல்ல இது பார்ட்டி இன்னும் வேற லெவல்ல ஹிட் தான் ஏன்னா வந்து டூ தௌசண்ட் செவன்டீன்ல ஆரம்பிச்சோம் இப்போ டுவெண்ட்டி ஃபைவ்ல ரிலீஸ் பண்ணுறதா பிளான் இருக்கு ஸோ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் பார்ட்டி தான் இனிமேல் தான் வருவாங்க ரிலீஸ் தான் வருவாங்க கன்ஃபார்மாக எங்கள் அண்ணன் எங்க சென்னை ட்வெண்ட்டி எயிட் கேங் எல்லாருமே வந்து படம் பார்ப்பாங்க ஸோ

அதை ஒரு க்ளோஸாக போய்ட்டு அதை சொல்கிற அது ஒரு உணர்வோடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிச்சயமாக புரிஞ்சுருக்கும் அதை காதுங்க பிறகு அப்படி சொல்லுவேன் அந்த லிப்பு நல்ல டைட்டில் இருக்கும் ஸோ அது ஒரு அது வந்து அப்படி ஹார்ட்டில் போய் கேட்டுக்கிட்டு அது ஒரு உணர்வு இந்த காதில் இந்த காதில் கேட்காது இல்லை சார் நீங்கள் சொல்கிறது எல்லாம் நான் சொல்கிறது உணர்வு அவ்வளோ தான் இல்லை நீங்கள் தமிழ் சினிமாவில் வர மாதிரின்னா இது வரைக்கும் இந்த கதை என்ன புதுசு ஒரே விஷயம் நான் ஒரு படம் இந்த படத்துல இந்த கதை என்ன ஒரு புது விஷயம் ஒரே சொல்றாரு நீங்க பழைய ரஜினி சார் படத்துல இருந்து இன்னும் வரைக்கும் இருக்கு ஒரு தங்கச்சியை வந்து மிஸ்யூஸ் பண்ணிடுறாங்க ஒரு குழந்தைய மிஸ்யூஸ் பண்றாங்க பழி வாங்குறது யாருன்னா அண்ணனா இருப்பாரு இல்ல அப்பாவா இருப்பாங்க அந்த குழந்தையோ தங்கச்சியோ பழி வாங்க போக மாட்டாங்க ஆனா இந்த கதையை பொறுத்தவரை அப்பா பிரச்சனையை பார்த்து ஒதுங்கி போகலாம்னு நினைக்கிறாரு ஆனா பொண்ணு வந்து என்னை கிடைச்சு நான் இன்னும் நாலு பேர் கடிக்கக்கூடாது இதை நம்ம செய்யணும் ஒரு பொண்ணு தூண்டி அப்பா தூண்டுருவா ஆக்சுவலி நான் சென்சார்னே எதாவது சொல்லுவாங்க பார்த்தா சொல்லலை ஏன்னா அதுக்கான காரணம் எனக்கு கரெக்டாக இருக்குது ஸோ அப்பாவை வந்து பிரெயின் வாஷ் பண்ணி பொண்ணு வந்து அதை பண்ண அது இந்த கதையில் புதுசு நான் நம்புறேன் தேங்க்யூ